மன்னர் ஒருத்தர் தன்னுடைய அரண்மனை மாடத்துல இருந்து பூத்து குலுங்கும் தன்னுடைய தோட்டத்தை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து புத்த துறவி ஒருத்தர் அரண்மனை பக்கமா வந்துட்டு இருக்காரு. அதை பார்த்த மன்னரோ தன்னோட வேலையாட்களை கூப்பிட்டு அந்த துறவிய அரண்மனைக்குள்ள அழைச்சிட்டு வரும்படி சொல்றாரு. அரசரும் வேக வேகமா அந்த புத்த துறவிய பாக்கறதுக்காக அரண்மனை வாசலுக்கு வராரு. அரசர் எப்படி பரபரப்பா வர்றத பார்த்த அமைச்சரும் அரண்மனை வாசலுக்கு வராரு. அங்க வந்த புத்த துறவிய பார்த்த அரசர் சட்டுன்னு அவர் கால்கள்ல விழுந்து தன்னை ஆசீர்வாதம் பண்ணும்படி கேட்டுக்கிறாரு. அந்த துறவியோ அரசரை மனமாற வாழ்த்திட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அமைச்சருக்கு ரொம்பவும் வருத்தமாகிறது. நம் அரசர் எவ்வளவு பெரிய வீரர், அவர் பெருமைகளை பற்றி அண்டை நாடுகளும் பேசிக் கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்டவர் அந்த துறவியின் கால்களில் விழலாமோ? அவரது சிரம் எப்பேற்பட்ட பெருமைக்குரியது! அதை அந்த துறவியின் பாதத்தில் படும்படி அரசர் ஏன் அப்படி சிரம் தாழ்த்த வேண்டும்? இந்த செய்தியானது வெளி உலகத்திற்கு தெரிய வந்தால் அவரது பெருமையே குறைந்துவிடும் அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் கவலைப்பட்டுட்டு இருந்தாரு. இத பத்தி கண்டிப்பா அரசர்கிட்ட கேட்கணும்னு முடிவெடுக்கிறாரு. அரண்மனைக்குள்ள அரசர் வரும் நேரம் பார்த்து காத்துக்கிட்டு இருக்காரு. அரண்மனைக்குள்ள வந்த அரசரை பார்த்ததுமே அமைச்சர் அரசர்கிட்ட போய், அரசே, தாங்கள் செய்தது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. தாங்கள் இப்படி செய்வீர்கள் என்று நான் ஒருபொழுதும் எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அரசருக்கும் ஒன்னும் புரியல. அட, அப்படி என்ன தவறா நாம செஞ்சிட்டோம் அப்படின்னு யோசிச்ச அரசர் அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, என்ன சொல்கிறீர்கள்? அப்படி தாங்கள் வருத்தப்படும்படி நான் என்ன செய்து விட்டேன் அப்படின்னு கேக்குறாரு. உடனே அமைச்சர் அரசரை பார்த்து, அரசே, தாங்கள் எவ்வளவு பெரிய வீரர், உங்கள் பெருமைகளை பற்றி பேசாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட நீங்கள் உங்கள் சிரம் தாழ்த்தி அந்த துறவியின் கால்களில் விழலாமோ? உங்கள் சிரம் எவ்வளவு பெருமைக்குரியது! அப்பேற்பட்ட மதிப்புமிக்க சிரமானது மற்றவரின் கால்களில் படலாமோ? அந்த காட்சியை பார்த்ததிலிருந்து என் ரத்தம் கொதித்தெழுகிறது அப்படின்னு ரொம்பவும் அரசர் மீது கொண்ட பற்றோட பேசிக்கிட்டு இருக்காரு. இத கொஞ்சமும் பொருட்படுத்தாத அரசர் எந்த பதிலும் சொல்லாம மெல்லிய புன்னகையோடு அங்கிருந்து கிளம்புறாரு. அரசர் எப்படி மௌனமா போனதை பார்த்த அமைச்சருக்கும் ஒன்னும் புரியல. என்ன, அரசர் நமது கேள்வியை கொஞ்சமும் பொருட்படுத்தவில்லையே அப்படின்னு யோசிச்சபடி நிக்கிறாரு. அதுக்கப்புறம் அரசரை பார்க்கும் போதெல்லாம் அமைச்சர் அந்த கேள்விக்கான பதில அரசர் சொல்லிட மாட்டாரா அப்படிங்கிற எண்ணத்திலேயே பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இத புரிஞ்சுகிட்ட அரசர் அமைச்சரோட இந்த கேள்விக்கு சரியான பதில் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக சரியான நேரம் பார்த்து காத்துட்டு இருக்காரு. அப்பதான் ஒரு நாள் அமைச்சரை கூப்பிட்ட அரசர் அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, தாங்கள் எனக்காக ஒரு உபகாரம் செய்ய வேண்டுமே அப்படின்னு சொன்னதும் அமைச்சர், அரசே, என்ன வேண்டும் என்று கூறுங்கள், உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதே எனது கடமை அப்படின்னு பணிவோட கேக்குறாரு. அரசரோ அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, எனக்கு மூன்று விதமான தலைகள் வேண்டும்.
முதலில் ஆட்டு தலை வேண்டும், இரண்டாவதாக இறந்து போன ஒரு யானையின் தலை வேண்டும், மூன்றாவதாக இறந்து போன மனிதனின் தலை வேண்டும். ஏன் எதற்கு என்று எந்த கேள்விகளையும் கேட்கக்கூடாது. நான் சொன்னபடி அந்த மூன்று தலைகளையும் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொன்னதும் இதை கேட்ட அமைச்சருக்கு அரசர் எதற்காக மனித தலையை கேட்கிறார் அப்படிங்கிற கேள்வியும் எழுந்துச்சு. ஆனா அரசரோ இத பத்தி எதையும் கேட்க கூடாது அப்படின்னு சொன்னதால அமைச்சர் எந்த கேள்வியும் கேட்காம அரசர் சொன்ன மாதிரி அந்த மூன்று தலைகளையும் கொண்டு வர்றதுக்காக கிளம்புறாரு. முதல்ல ஒரு கசாப்பு கடைக்கு போய் ஆட்டினுடைய தலைய வாங்குறாரு. இரண்டாவதா சில வீரர்களை காட்டு பக்கம் கூட்டிட்டு போய் இறந்து போன யானையின் தலை இருந்தா எடுத்துட்டு வரும்படி சொல்றாரு. அந்த வீரர்களும் அங்க இங்கன்னு தேடி ஒரு வழியா யானையின் தலையை கொண்டுட்டு வந்து அமைச்சர் கிட்ட கொடுக்கறாங்க. மூன்றாவதா இறந்து போன மனிதனின் தலை வேண்டுமே, இதை எங்கு போய் கொண்டு வருவது அப்படின்னு யோசிச்சபடி வேலையாட்களோட சுடுகாட்டுக்கு போய் அங்கிருந்து ஒரு பிணத்தின் தலையையும் கொண்டு வராரு. இப்போ அரசர் கேட்ட மாதிரி மூன்று தலைகளும் கிடைச்சிடுச்சு. இந்த மூன்று தலைகளோட அமைச்சர் அரசரை பாக்குறதுக்காக அரசவைக்கு போறாரு. அரசே, தாங்கள் கேட்டபடி ஆட்டின் தலை, யானையின் தலை, மனிதனின் தலை இங்கே இருக்கிறது. இப்பொழுதாவது இதையெல்லாம் எதற்கு என்று தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அரசரோ சிரிச்சபடி அமைச்சரை பார்த்து, சொல்கிறேன் அமைச்சரே, சற்று பொறுங்கள். உங்கள் கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ளும் முன் எனக்காக இன்னொரு உபகாரமும் செய்ய வேண்டும். நீங்கள் கொண்டு வந்த இந்த மூன்று தலைகளையும் இன்று நடக்க இருக்கும் சந்தைக்கு எடுத்து செல்லுங்கள். அங்கே நல்ல விலைக்கு இந்த தலைகளை விற்று வாருங்கள். அதன் பின் இந்த தலைகளை எதற்கு கொண்டு வர சொன்னேன் என்பதை சொல்கிறேன் அப்படின்னு அரசர் சொன்னதும் குழம்பி போன அமைச்சர் அந்த மூன்று தலைகளையும் எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போறாரு. முதல்ல அந்த ஆட்டின் தலைய நல்ல விலைக்கு வித்துடுறாரு. இரண்டாவதா அந்த யானையின் தலையை கூட அந்த சந்தைக்கு வந்த ஜமீன்தார் ஒருத்தர் யானையோட தந்தத்துக்காக நல்ல விலை கொடுத்து யானையின் தலையையும் வாங்கிடுறாரு. மூன்றாவதா அந்த அமைச்சர் கொஞ்சம் தயங்கியபடியே மனிதனின் தலையை எடுத்து விற்க ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்து எல்லாரும் பயந்து போய் அமைச்சர் கிட்டையே வரல. சிலர் இப்படி அமைச்சரை பார்த்து பயந்து போனாலும் ஒரு சிலர் இந்த அமைச்சருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சான்னு சொல்லி அவரை பார்த்து வினோதமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் பொறுக்க முடியாத அமைச்சர் அந்த மனிதனின் தலைய தன்னோடவே எடுத்துக்கிட்டு அரசவைக்கு போறாரு. அரசே, தாங்கள் சொன்னது போல் இந்த மூன்று தலைகளையும் சந்தைக்கு எடுத்து சென்றேன். ஆட்டின் தலையும் யானையின் தலையும் நல்ல விலை போனது. ஆனால் இந்த மனிதனின் தலையை யாரும் வாங்குவதற்கு முன்வரவில்லை அப்படின்னு அமைச்சர் சொன்னதை கேட்டதும் அரசர் அமைச்சரை பார்த்து, ஓஹோ, அப்படியா விஷயம்? வேண்டுமென்றால் இப்படி செய்யுங்கள் அமைச்சரே, இந்த மனிதனின் தலையை இலவசமாக விற்றுவிடுங்கள். இந்த தலையை பணம் கொடுத்துதானே யாரும் வாங்க தயாராக இல்லை.
இலவசமாக கொடுத்தால் நிச்சயம் வாங்கிக் கொள்வார்கள் அல்லவா அப்படின்னு அரசர் சொன்னதை கேட்டதும் அமைச்சர் மீண்டும் அந்த மனித தலையை எடுத்துக்கிட்டு சந்தைக்கே போறாரு. அரசர் சொன்ன மாதிரி அந்த தலைய இலவசமா கொடுக்கறேன்னு சொல்லி விற்க ஆரம்பிக்கிறாரு. அப்பவும் அந்த தலையை வாங்க யாருமே முன் வரல. மறுபடியும் அரசவைக்கு வந்த அமைச்சர் அரசரை பார்த்து, அரசே, இந்த தலையை இலவசமாக தருகிறேன் என்று சொல்லியும் யாரும் வாங்க முன்வரவில்லை அப்படிங்கிற விவரத்தையும் சொல்றாரு. இப்பதான் அரசர் அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, இப்போது புரிகிறதா இந்த சிரத்தின் மதிப்பு என்னவென்பது? ஆட்டின் தலையோ நல்ல விலைக்கு விற்றது, யானையின் தலை கூட நல்ல விலைக்கு போனது. ஆனால் இந்த மனிதனின் தலையை இலவசமாக தருகிறேன் என்று சொல்லியும் அதனை வாங்க யாரும் முன்வரவில்லை. உயிர் இருக்கும் வரைதான் இந்த தலைக்கு மதிப்பு. இந்த உடலை விட்டு உயிர் போன பின்பு இந்த தலைக்கும் மதிப்பல்ல, உடலுக்கும் மதிப்பல்ல. ஜீவன் போன பின்பே அந்த மதிப்பும் போய்விடுகிறது. அதனால்தான் உடலில் அந்த ஜீவன் இருக்கும் பொழுதே, அதாவது நம் மதிப்பு இருக்கும் பொழுதே, நம்மை விட பெரியவர்களை பார்க்கும் பொழுது நம் சிரம் தாழ்த்தி அவர்கள் பாதம் தொட்டு வணங்க வேண்டும். பணிவு வேறு, அடிமைத்தனம் வேறு. புகழும் வீரமும் இருக்கும் இடத்தில்தான் பணிவு மிக மிக அவசியம். பெரியவர்களை பணிவது நமக்கு பெருமை தரக்கூடிய விஷயம்தான். அதனை இகழ்ச்சியாக நினைக்க கூடாது. இதனை நன்றாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நான் தான் பெரியவன் என்ற கர்வம் இருக்கக்கூடாது. எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் யாருக்கு பணிந்து போக வேண்டும் என்பதையும் சரியான முறையில் நாம் தான் சிந்திக்க வேண்டும். நாம் எவ்வளவு பெரிய இடத்தில் இருக்கிறோம் என்பதை விட எப்படி மனப்பக்குவத்தோடு செயல்படுகிறோம் என்பதே நம் மதிப்பை அதிகரிக்கும். இந்த மனப்பக்குவம் தான் ஒருவரை உயர்ந்த நிலையில் வைத்திருக்கும். அமைச்சரே, இப்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் கிடைத்திருக்கும் என்பதை உணர்கிறேன். என்ன, நான் சொல்வது சரிதானே அப்படின்னு கேட்கிறாரு அரசர். அதை கேட்ட அமைச்சரோ, மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள். இப்போது தெரிகிறது உங்களை ஏன் எல்லோரும் இப்படி கொண்டாடுகிறார்கள் என்று. உங்கள் வீரத்தை விட இந்த மனப்பக்குவமே சிறந்தது என்பதையும் உணர்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த அமைச்சர். நாமளும் எவ்வளவு பெரிய உயரத்துல இருந்தாலும் சரி, அது பணக்காரனா இருக்கலாம், இல்ல உயர்ந்த பதவியில இருக்கிறதா கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்ம அந்தஸ்துக்குன்னு ஒரு தலைகணம் நமக்குள்ள இருக்கும். அதை சில பேர் வெளிப்படுத்தினாலும் சில பேர் வெளிப்படுத்துறது இல்ல. ஆனா உண்மையாவே நமக்கு கிடைக்கக்கூடிய மரியாதைங்கிறது நாம நடந்துக்கிற விதத்திலையும் மத்தவங்க கிட்ட பழகுற விதத்திலையும் தான் இருக்கு. அதுதான் மனப்பக்குவம்னு சொல்றது. இந்த கதையில வந்த அரசருக்கு இருந்த மனப்பக்குவம் நமக்கும் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில மதிப்பும் மரியாதையும் என்னைக்குமே உயர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு பெரிய அடர்ந்த காடு, நிறைய மரங்கள் செடி கொடிகள்னு பரவி இருக்கு. அங்க ஒரு மரத்துக்கு கீழே ஒரு சாது ஒருத்தர் உக்காந்துட்டு இருக்காரு. அதுதான் அவருடைய இருப்பிடமும் கூட. அந்த சாது எப்போதுமே தன் கூட மூன்று கற்களையும் கிழிஞ்சு போன சாக்கு பையையும் வச்சிருப்பாரு. அது எதுக்குன்னா, அந்த சாது தூங்கும் வேளையில அந்த மூன்று கற்களையும் தலைக்கு ஒண்ணு, காலுக்கு ஒண்ணு, இடுப்புக்கு ஒண்ணுன்னு போட்டு அந்த கற்கள் மேலதான் படுப்பாரு. கிழிஞ்சு போன அந்த சாக்கு பைய போர்வையா போத்திக்குவாரு. பகல் நேரத்துல அந்த கற்களை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கியபடி அந்த கோணி சாக்க அதன் மேல விரிச்சிட்டு அதுக்கு மேல உக்காந்துப்பாரு. அந்த பக்கமா வரவங்க யாராவது ஏதாவது கொடுத்தா அதையும் வாங்கி சாப்பிட்டுப்பாரு. இப்படிதான் அந்த சாதுவின் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த நாட்டின் அரசர் வேட்டைக்காக அந்த வழியா வராரு. அப்போ இந்த சாது அந்த மூன்று கற்களையும் போட்டு அதுக்கு மேல படுத்துக்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அதை பார்த்த அரசருக்கு அந்த சாதுவின் மேல ஒரு பரிதாபம் ஏற்பட்டுச்சு. இந்த சாது எப்படி கற்களின் மேல் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார், பார்ப்பதற்கே பரிதாபமாக இருக்கிறதே. போர்வையாக கிழிந்து போன இந்த சாக்கினை போத்தி கொண்டிருக்கிறாரே, இது எப்படி குளிர் தாங்கும்? அவரை அரண்மனைக்கு கூட்டி செல்ல வேண்டும், நிம்மதியான சுகமான வாழ்க்கையை அவருக்கு தர வேண்டும் அப்படின்னு யோசிச்சபடியே அந்த சாது கிட்ட போய் அவரை பாக்குறாரு. ஆனா அந்த சாதுவோ ஆழ்ந்த உறக்கத்துல இருக்காரு. உறக்கத்தில் இருப்பவரை எழுப்ப வேண்டாம் அப்படின்னு நினைச்சபடி அவரோட அரண்மனைக்கே போறாரு. அங்க ரெண்டு சிப்பாய்களை கூப்பிட்டு அரண்மனையின் ரதத்தை எடுத்துட்டு போய் அந்த சாதுவை அரண்மனைக்கு கூட்டிட்டு வரும்படி சொல்றாரு. அந்த சிப்பாய்களும் ரதத்தோட காட்டு பக்கம் போறாங்க. அங்க போய் அந்த சாதுவை பார்த்த சிப்பாய்களுக்கு ஒரே ஆச்சரியம். இவரோ பார்ப்பதற்கு பிச்சைக்காரர் போல் இருக்கிறார், இவருக்கு வந்த வாழ்வு அரசரின் ரதத்தில் ஏறப்போகிறார், கொடுத்து வைத்த ஆசாமிதான் அப்படின்னு புலம்பிக்கிட்டே அந்த சாது கிட்ட போறாங்க. அந்த சாதுவை ரதத்துல ஏறும்படி சொல்றாங்க. அதை கேட்ட சாது அந்த சிப்பாய்களை பார்த்து, எனக்கு எதற்கப்பா அரண்மனை வாழ்க்கை, அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லையே, நான் இங்கேயே நிம்மதியாக தான் இருக்கிறேன், பிறகு எதற்கு நான் அங்கே வர வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. ஆனாலும் அந்த சிப்பாய்கள் விடல. ஐயா, இது அரசரின் உத்தரவு, உங்களை எங்களுடன் அழைத்து செல்லாவிட்டால் நாங்கள் அரசரின் கோபத்திற்கு ஆளாகி விடுவோம் அப்படின்னு சொன்னதும் அந்த சாது வேற வழி இல்லாம அந்த சிப்பாய்களோட ரதத்துல ஏறி அரண்மனைக்கு போறாரு. அப்படி போகும்போது தன்னுடைய சொத்தான அந்த மூன்று கற்களையும் கிழிந்து போன அந்த கோணி சாக்கையும் தன்னுடனே எடுத்துட்டு போறாரு. அந்த சாதுக்காக அரசர் தடபுடலான வரவேற்புகளோட அறுசுவை உணவையும் படைச்சாரு. அந்த உணவுகள் எல்லாத்தையும் பார்த்த சாது பெருசா ஆர்வம் கொள்ளாம எப்போதும் போல அரை வயித்துக்கு சாப்பிட்டுட்டு எந்திரிக்கிறாரு. அதை பார்த்த அரசருக்கு ஆச்சரியம். இங்கே விதவிதமாக பலகாரங்களும் உணவுப் பொருட்களும் இருக்கிறது, ஆனால் இந்த சாது எதையும் சீண்டவில்லையே அப்படிங்கிற யோசனையோட அவரை பாக்குறாரு. ஆனா இத பத்தி எதுவுமே அந்த சாது கிட்ட கேட்டுக்கல. அவர் உணவு சாப்பிட்டு முடிச்சதும் அந்த சாதுவை அரசர் ஒரு அறைக்குள்ள கூட்டிட்டு போறாரு. அங்க இந்த சாதுக்காக தங்க கட்டில், பட்டு மெத்தைன்னு சொகுசான படுக்கை இருக்கு. அரசர் சாதுவை பார்த்து, சாதுவே, இந்த தங்க கட்டிலும் பட்டு மெத்தையும் உங்களுக்காக தான், இங்கே நிம்மதியாக படுத்து உறங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு அந்த அரசர். மறுநாள் விடிஞ்சதும் அரசர் அந்த சாதுவை பாக்குறதுக்காக அவர் அறைக்குள்ள போறாரு. அந்த காட்சியை பார்த்த அரசர் அதிர்ந்து போனாரு. அந்த சாது தான் கொண்டு வந்த மூன்று கற்களையும் அந்த பட்டு மெத்தை மேல வச்சு எப்போதும் போல அந்த கற்கள் மேல படுத்துக்கிட்டு இருக்காரு. போத்திக்கிறதுக்கு தங்க கம்பளிகள் இருந்தும் அவர் எப்போதும் போத்திக்கிற அந்த கிழிஞ்சு போன கோணி சாக்க போத்திக்கிட்டு தூங்குறாரு. சாது கண் விழிக்கும் வரை அரசர் அங்க காத்துக்கிட்டு இருக்காரு. சிறிது நேரத்துக்கு அப்புறம் அந்த சாது கண் விழிச்ச கையோட அரசர் சாதுவை பார்த்து, என்ன சுவாமி இது, உங்களுக்காக தங்க கட்டில் பஞ்சு மெத்தை என்று இவ்வளவு வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறேன். ஆனாலும் நீங்கள் இப்படி பழைய நிலைமையிலேயே அந்த கற்களின் மேல் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறீர்களே. உங்களுக்காக பிரத்யேகமாக செய்த இந்த தங்க கம்பிளியை விட்டுவிட்டு கிழிந்து போன இந்த கோணி சாக்கை போத்தி கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை போன்ற சாதுக்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடாது என்றல்லவா உங்களுக்கு இந்த சொகுசான வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்கிறேன். இதில் நிம்மதியாக படுத்து உறங்கலாம் அல்லவா அப்படின்னு அரசர் சொன்னதும் சாது அரசரை பார்த்து, அரசே, எனக்கு எந்தவித தேவைகளும் இல்லை. அதனால் வாழ்க்கையில் எந்த குறைகளும் இல்லை. இந்த உலகில் எந்தவித குறைகளும் இல்லாதவன் மகிழ்ச்சியானவன் தானே. மகிழ்ச்சியானவனுக்கு நிம்மதியான வாழ்க்கையும் கிட்டும். அதனால் அனைத்து இடங்களிலும் எனக்கு அதே மகிழ்ச்சி, அதே நிம்மதியான வாழ்க்கைதான். நிம்மதியும் மகிழ்ச்சியும் இந்த தங்க கட்டிலிலோ அல்லது இந்த பஞ்சு மெத்தையிலோ இல்லை. அது மனதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மகிழ்ச்சி மனதில் இருந்துதான் பிறக்க வேண்டும். அது மனப்பக்குவம் இருந்தால்தான் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் மனப்பக்குவம் ஒருவனுக்கு இருந்தால் அவனுக்கு நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கிடைக்கும். இதனை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் நிம்மதியை தேடி அலைகிறார்கள். ஒருவனுக்கு எந்த தேவைகளும் இல்லாத பொழுது எப்படி மனக்குறைகள் உண்டாகும்? நாம் இறந்த பிறகு நம்மோடு எதுவும் வரப்போவதில்லை. இறந்த காலமும் நமதில்லை, எதிர்காலமும் நமதில்லை. இந்த நொடியில் நாம் வாழும் வாழ்க்கையே நமக்கு நிரந்தரமானது. அதனால் கிடைத்த வாழ்க்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு மன நிம்மதியோடு வாழ வேண்டும். இந்த மனப்பக்குவத்தை வளர்த்து கொண்டால் வாழ்க்கை மென்மேலும் சிறப்பாகும் அப்படின்னு சொல்றாரு அந்த சாது. அப்பதான் அரசருக்கு வாழ்க்கையில உண்மையான நிம்மதி, மகிழ்ச்சி எங்க இருந்து கிடைக்குது அப்படிங்கிறது புரிய வருது. நாமளும் நம்ம வாழ்க்கையில நிம்மதியை தேடி எது எது பின்னாடியோ ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி தேடி ஓடுறதுலயே நம்ம காலம் முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கைய நாம எப்படி வாழ முடியும்? நாம வாழ்ந்துகிட்டு இருக்க ஒவ்வொரு நொடியும் நமக்கு கிடைச்ச பொக்கிஷம் மாதிரி. அதை உருப்படியா பயன்படுத்தலைனா கூட பரவாயில்ல, தேவையில்லாத விஷயங்களுக்கு பயன்படுத்தாம இருந்தாலே சிறந்தது. நிச்சயமா இந்த இரண்டு கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.